நவீன கால விவசாயம் சுற்றுச்சூழல் பாதுகாப்பும் எரிசக்தி மிச்சப்படுத்தலும் ஒரு முக்கிய கோணமாக மாறியுள்ளது. விவசாயிகள் இன்று பல்வேறு தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி உற்பத்தியை அதிகரிக்க, செலவுகளை குறைக்க மற்றும் சுற்றுச்சூழலை பாதுகாக்க முனைந்துள்ளனர். இதற்குள் சூரிய சக்தி, சோலர் எனர்ஜி மற்றும் விவசாயத்தை இணைத்த தொழில்நுட்பங்கள் மிக முக்கியமானவை. சூரிய சக்தி விவசாயத்திற்கு பல்வேறு வழிகளில் உதவுகிறது. இது மின்னழுத்த உற்பத்தி, நீர்ப்பாசனம், வெப்பநிலை கட்டுப்பாடு மற்றும் விவசாய இயந்திரங்கள் இயக்கம் போன்றவற்றில் பயன்படுத்தப்படுகிறது. முதலில், சூரிய சக்தி பயன்படுத்தி நீர்ப்பாசனம், சோலர் பவர்ட் இரிகேஷன் செய்யப்படுவது விவசாயத்தில் மிகவும் பயனுள்ளது. பாரம்பரிய முறை நீர் பூமிக்குள் செருகப்பட்ட மின்சாதனங்களை அல்லது பம்ப்களை பயன்படுத்தினால் மின்சாரம் அல்லது எரிசக்தி அதிக செலவு ஏற்படும். ஆனால் சூரிய சக்தியை பயன்படுத்தி பம்புகளை இயக்குவதால் மின்சாரம் செலவு குறையும், நீர் தேவைக்கேற்ப மட்டுமே வழங்கப்படலாம். இதன் மூலம் நிலத்தில் நீர் விரையாக்கம், வாட்டர் எஃபிஷியன்சி அதிகரிக்கிறது. விவசாய நிலங்கள் வறட்சி பாதிப்புகளுக்கு எதிராக பாதுகாக்கப்படுகின்றன. இரண்டாவது, சூரிய சக்தி வேலைப்பாடுகளை தானாக செய்யும் தொழில்நுட்பம். லெட் விளக்குகள் மற்றும் மின்சாதனங்கள் மூலம் மண் வெப்பநிலை, சூரிய ஒளி அளவு மற்றும் ஈரப்பதம் போன்றவற்றை கட்டுப்படுத்தி பயிர்கள் இயர் ரவுண்ட் வளர்க்கப்படுகின்றன. குறிப்பாக பச்சை கீரைகள், தக்காளி மற்றும் மல்லி போன்ற பயிர்கள் அனைத்து காலங்களிலும் வளர்க்கப்படுகின்றன. இது குறைந்த நிலப்பரப்பில் அதிக விளைச்சலை உறுதிப்படுத்துகிறது. மூன்றாவது, சூரிய சக்தி பயன்படுத்தி நவீன இயந்திரங்கள் இயக்கப்படுகின்றன. டிராக்டர்கள், வெறுவெறுப்பான விவசாய உபகரணங்கள், விவசாய ட்ரோன்கள் போன்றவை சூரிய சக்தி மூலம் இயங்கும் வகையில் வடிவமைக்கப்படுகின்றன. இதனால் மின் செலவு குறைகிறது, எரிசக்தி மிச்சமாகிறது மற்றும் சுற்றுச்சூழல் பாதிப்பு குறைகிறது. நான்காவது, சூரிய சக்தி விவசாயத்தில் மின்னழுத்த உற்பத்தியை சோலர் பவர்ட் எலக்ட்ரிசிட்டி ஜெனரேஷன் கொண்டு பல்வேறு செயல்களை எளிதாக்குகிறது. பண்ணைகளில் பயன்படும் நீர் பம்புகள், லெட் விளக்குகள், சென்சார்கள் மற்றும் கணினி இயக்கங்கள் ஆகிய அனைத்தும் சூரிய சக்தியால் இயக்கப்படலாம். இது குறிப்பாக எரிசக்தி குறைந்த பகுதியிலும் கிராமப்புறங்களில் விவசாயிகளுக்கு உதவுகிறது. மேலும் சூரிய சக்தி விவசாயத்திற்கு நிலத்தடி நீர் வளங்களை பாதுகாக்கும் வழியாக உள்ளது. நிலத்தடி நீர் கிணறுகள் சீராக நிரப்பப்படுவது, நீர் பயன்பாடு கட்டுப்படுத்தப்படுவது மற்றும் பூமியில் நீர் அழிவு குறைபாடுகள் தவிர்க்கப்படுவது இதன் முக்கிய பயனாகும். இதன் மூலம் நிலங்கள் உற்பத்திக்கு உகந்த நிலையில் தங்கும். சூரிய சக்தி மற்றும் விவசாயம் இணைந்த ஹைபிரிட் சிஸ்டம்ஸ் மூலம் விவசாயிகள் தங்களது பண்ணைகளை நேரடியாக கண்காணித்து செயல்படுத்தலாம். குறிப்பாக சூரிய சக்தி இயந்திரங்கள் தானாகவே பம்புகளை இயக்கி நீர் அளவை, மண் ஈரப்பதம், வெப்பநிலை ஆகியவற்றை சென்சார்கள் மூலம் கண்காணித்து மின்னணு கட்டுப்பாட்டு முறையில் தரவுகளை அனுப்புகிறது. இதன் மூலம் மனித உழைப்பும் குறைவாகிறது, பயிர்களின் வளமும் அதிகரிக்கிறது.
சூரிய சக்தி விவசாயத்துடன் இணைக்கப்படும் போது இது கிராமப்புறங்களில் வேலை வாய்ப்புகளையும் உருவாக்குகிறது. பம்புகள், சூரிய சக்தி உபகரணங்கள், கணினி இயக்கங்கள், லெட் விளக்குகள் ஆகியவற்றின் பராமரிப்பு, நிறுவல் மற்றும் பரிசோதனை போன்ற வேலைகள் புதிய தொழில்நுட்ப வாய்ப்புகளை தருகின்றன. இதன் மூலம் விவசாயிகள் தொழில்நுட்பம் பயன்படுத்துவதில் திறமை பெறுகிறார்கள் மற்றும் வருமானத்தை அதிகரிக்க முடிகிறது. மேலும் சூரிய சக்தி மற்றும் விவசாயம் இணைந்த போது இது சுற்றுச்சூழலுக்கு மிக நட்பான முறையாகும். எரிபொருள் குறைவு, குறைந்த கார்பன் உமிழ்வு, குறைந்த நீர் பயன்பாடு மற்றும் குறைந்த நில அழிவு ஆகியவை இயற்கையை பாதுகாக்க உதவுகின்றன. இது மாபெரும் அளவில் சுத்தமான மற்றும் நீடித்த விவசாய முறையை உருவாக்குகிறது. நவீன சூரிய சக்தி தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி vertical farming, hydroponics, smart irrigation ஆகியவற்றுடன் இணைக்கலாம். இதனால் குறைந்த நிலப்பரப்பில் கூட அதிக பயிர் உற்பத்தி, இயர் ரவுண்ட் விளைச்சல் மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு ஆகியவை கிடைக்கின்றன. இவ்வாறு தொழில்நுட்பத்தை ஒருங்கிணைத்த விவசாயம் நவீன காலத்தில் உணவு பாதுகாப்புக்கு மிக முக்கிய பங்காற்றுகிறது. கடைசியில், சூரிய சக்தி மற்றும் விவசாயம் இணைந்து செய்கின்ற தொழில்நுட்பங்கள் விவசாயத்தின் பாரம்பரிய முறையை மாற்றி திறமையான, குறைந்த செலவுள்ள, சுற்றுச்சூழலுக்கு நட்பான மற்றும் நவீன விவசாயம் உருவாக்குகின்றன. இதன் மூலம் விவசாயிகள் குறைந்த நிலப்பரப்பில் அதிக விளைச்சலை பெற முடியும், இயற்கை வளங்களை பாதுகாக்க முடியும் மற்றும் உலகளாவிய அளவில் உணவு பாதுகாப்புக்கு பங்களிக்க முடியும்.